ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் ஆனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம். பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்களை தமிழ் மாதத்தில் ஆனி மாதம்னு சொல்கிறோம். இது இந்த வருஷமான குரோதி வருஷத்தில் வரக்கூடிய மூன்றாவது மாதம். சித்திரை, வைகாசி, ஆனி மூன்றாவது மாதம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லக்கூடியது. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து நம்ம மாத பிறக்கிறத சொல்கிறோம். அது வந்து சௌரமானம் என்ற ஒரு வகையில் வந்து நம்ம கொண்டாடுறோம். இந்த மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் வரார். அது ஒரு விசேஷம். மிதுனத்தில் வரக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து இது வந்து ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கா எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்த்தோமே ஆனால், காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் பார்த்தோம்னா சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனியும், ராகு பகவான் மீனத்தில் இருக்க. இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தாலேனால் இருபத்தி ஆறு ஆறு அன்னைக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து பதினோரு நாளில். அதற்கு பிறகு சுக்கிர பகவான் ஏழு ஏழு, அதாவது அடுத்த மாதம், அதாவது ஜூலை மாதத்து ஏழாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கடகத்துக்கு போகிறார். செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். குருமங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்களோடது இதுதான். இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆணி கேட்டை, அது வந்து ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம். அதற்கு பிறகு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா கூர்ம ஜெயந்தி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை கூர்ம ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். கூர்ம ஜெயந்தி கூர்மாவதாரம் எடுத்து பெருமாள் பூமியை மீட்டெடுத்ததாக ஒரு இது இருக்குது, வரலாறு இருக்குது. அதனால் கூர்ம ஜெயந்தி இந்த மாதத்தில் ஆனி அமாவாசை அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆனி உத்திரம். இது வந்து பார்த்தோம்னா நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள். அதாவது ஒரு வருஷத்துக்கே அஞ்சுலேருந்து ஆறு நாள் பண்ணக்கூடியதில் இதுவும் ஒரு நாள். அதாவது இந்த அபிஷேகத்தின் வந்து பார்த்தோம்னா திருவெண்காடுன்ற ஊரில் ரொம்பவும் விசேஷமான விஷயமாக கொண்டாடப்படுகிறது. பதினொன்று ஏழு அன்னைக்கு பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறாவது வட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநட்சத்திரம் வருது. இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்களாக சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கிறது விசேஷம். தன்னுடைய நட்பு வீடு புத பகவானோட சேர்ந்து இருக்கிறது விசேஷம். சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth நீங்கள் அனுப்புங்க. அலாங் வித் your உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயர், அதாவது பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு, அதாவது உங்களுடைய நட்சத்திரம் சந்தி, பாத சந்தி, லக்ன சந்தி, அது எல்லாம் என்கிட்ட வர்ற ஆளில் பாதி பேர் பார்த்தாலேயானால் நான் வந்து மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அவள் பார்த்தால்னா மிருகசீரிஷம் மூணாம் பாதமாக இருக்கும். அதில் வந்து ராசியே மாறிடும், ரிஷபமும் இருக்காது. மிருக மிருக மிருகசீரிஷம் மூணாம் பாதம் பார்த்தால்னா உங்களுக்கு மிதுன ராசியில் வந்துடும். அந்த மாதிரி ராசியே மாறக்கூடிய அளவுக்கு சந்தி இருக்கும். அவள் வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக வந்து எனக்கு ரிஷப ராசின்னு நினச்சின்னு இருப்பாள், ஆனால் மிதுன ராசியில் இருப்பாள். அதனால் முதல்ல சந்தி செக் பண்ணுங்க. உங்களுடைய ராசி என்னன்றதை செக் பண்ணுங்க. லக்ன சந்தி இருக்கான்றதை பாருங்க. ராசி சந்தி இருக்கான்னு பாருங்க. லக்னம் எந்த நட்சத்திர பாதத்தில் விழுறதுன்னு பார்க்கணும். உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் கோச்சார பிரகாரம் உங்களுடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன் மூலியமாக பார்த்தேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ஈஸியர் சொல்யூஷன் கொடுக்க முடியும். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அதை நீங்கள் அனுப்பிச்சுட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்றதும் எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்க. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேயானால், அதாவது ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். ஆறாம் இடத்துல இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஆறாம் இடத்துல இருக்கலாம். ஏன்னா அவருடைய தனிப்பட்ட சொந்த வீடு ஆண் வீடாக செவ்வாயினுடைய ஆண் வீடு மேஷராசியிலேயே அவர் இருக்கிறது பெரிய விசேஷம். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பார்த்தால்னா புதிய கடன் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதுசாக வண்டி வாகனம், அதை தவிர வந்து இந்த லேத்து பட்டறை இந்த மாதிரியான விஷயங்கள் இன்ஜினியரிங் ஒர்க்கில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து புதுசாக இம்ப்ளிமெண்ட், அதாவது தொழில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா பொதுவாக மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகத்தை வச்சு சொல்லுவோம். இந்த நான்கு கிரகங்களில் மூன்று கிரகங்கள் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம், மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். பத்தாம் அதிபதி பத்துக்கு பதினொன்றில் இருந்தாலும் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறதுனால திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் சென்று வரக்கூடிய, வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்க்காத ஆர்டர்ஸ் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுகங்கள் கொஞ்சம் கெடும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலே உங்களுடைய சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அஞ்சு அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதும் அஞ்சாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக சிறு சிறு பின்னடைவு இருக்கும். உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்துக்கு பின்னடைவு இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். உங்களுடைய இது வந்து அதாவது பதவியில் வந்து இறக்கம் இருந்தாலும் அது திருப்பியும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது வந்து மேனேஜ் ஆகி போடும். பெரிய அதாவது பெரிய இறக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக தாய்க்கு உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக வந்து ஒரு தடவைக்கு நாலு தரம் படிக்கிறது நல்லது. ஏன்னா நிச்சயமாக அவர்களுக்கு மறதி மிகவும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் இந்த மா இந்த மாதத்தில் வெற்றி வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து இந்த விருச்சிகராசிக்காரர்கள் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தார்களே ஆனால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு திருமண பாக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டம் அமையும். இந்த மாதத்தில் நிச்சயமாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம்.
நாலாம் இடத்தை செவ்வாய் பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்குறதன் மூலியமாக தந்தையின் உடல் நலத்தில் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். பத்தாம் அதிபதியான சூரிய பகவான் பத்தாம் எட்டாம் இடத்துல சேர்ந்திருக்கார். எட்டாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் திடீர் பணம் வர வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஏழாம் அதிபதியும் போய் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்ட்னர், அதாவது உங்களுடைய பார்ட்னர் வந்து சிறு சிறு தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருக்கும். ஆனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். திடீர் ஆர்டர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து இந்த கவர்மெண்ட் ஆர்டர்ஸில் கொஞ்சம் ஸ்லகிஷ்னஸ் இருக்கும். அதாவது பண வரவு கொஞ்சம் தடை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கவர்மெண்ட் ஆர்டர்ஸில் இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். மொத்தத்தில் இந்த மாதம் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான மாதமாக இருக்கும். இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இது மா மாங்காடு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சனி பகவானுக்கு வார வாரம் வந்து சனிக்கிழமையில் போய் விளக்கு ஏற்றுறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதை தவிர பார்த்தோம்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுடைய கோவிலில் நீங்கள் போய் உங்களால் முடிஞ்சு நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நவகிரக சன்னதிக்கு நல்ல நிலை விளக்கு போட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உளுத்தம் பருப்பு தானம் கொடுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாள்னு பார்க்கும்போது நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள். இந்த நாட்களில் வந்து புதிய வேலை வேண்டாம், புதிய விஷயங்கள் செய்ய வேண்டாம், புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணிட்டு பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் உண்டு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.